Hi friends, welcome to Gayathri Karthik channel. இன்றைக்கி நம்ம வீட்லேயே சிம்பிளாக எப்படி தாளிப்பு வடகம் பண்ணுறதுன்றது தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி GAYATHRI KARTHIK channels யாரெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணலையோ ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், அது ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா சின்ன வெங்காயம் எடுத்திருக்கேன். நான் ரொம்ப கம்மியான அமௌண்ட்டில் தான் வந்து இந்த தாளிப்பு வடகம் செய்ய போகிறேன். இதுவே எனக்கு வந்து ஒரு வருஷத்துக்குமே வந்து நான் எனக்கு இது போதுமானதாக இருக்கும் தாளிக்கிறதுக்கு. அதனால் நான் கொஞ்சமாக தான் எடுத்திருக்கேன். ஃபஸ்ட்டு என்ன பண்ணியிருக்கேன்னா சின்ன வெங்காயத்தை நல்லா உரிச்சிருக்கேன். உரிச்சிட்டு ஒரு காட்டன் கிளாத்தில் வந்து அதை வந்து நல்லா பரப்பி போட்டுட்டு அந்த ஈரத்தெல்லாம் சுத்தமாக எடுக்கிறதுக்காக நான் பரப்பி ஃப ஃபேன் காற்றுல போட்டுடுறேன். அப்படியே வந்து அந்த காட்டன் துணியிலே வந்து பார்த்திங்கன்னா அந்த வெங்காயத்தை நல்லா ஒத்தி ஒத்தி தொடச்சி எடுத்துக்கிறேன். அந்த ஈரம்லாம் வந்து எதுவும் இல்லாமல் இருக்கிறதுக்காக நல்லா வந்து நான் தொடச்சி எடுத்துக்கிறேன். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஹாஃப் கேஜி சின்ன வெங்காயம் அது போல் தான் இருக்கும். நான் உங்களுக்கு வந்து மெஷர்மெண்ட் எல்லாத்தையும் டிஸ்கிரிப்ஷனில் வந்து நான் ஆட் பண்ணுறேன். உங்களுக்கு வந்து மெஷர்மெண்ட் போட செய்யணும் அப்படின்னா நீங்கள் அதை பார்த்து கூட செஞ்சுக்கலாம். நான் இந்த சின்ன வெங்காயம் வந்து பார்த்திங்கன்னா ஹாஃப் கேஜி எடுத்திருக்கேன். இப்போ வந்து இதை வந்து சின்ன சின்ன சின்னதாக கட் பண்ணியும் எடுத்துக்கலாம். அப்படி உங்களால் சின்ன சின்னதாக கட் பண்ண முடியல அப்படின்னா இது என்னோடய சிம்பிள் மெத்தட். நான் வந்து ஜாரில் போட்டு சும்மா வந்து பல்ஸ் மோடில் வந்து கொஞ்சம் அரைச்சி எடுத்துப்பேன். ஒன்றும் பாதியமாக அரைப்போம்ல, அந்த மாதிரி வந்து நம்ம இந்த சின்ன வெங்காயத்தை அரைச்சி எடுத்துக்கலாம். அரைக்கும் போது லைட்டாக தண்ணி வரும். அது வந்து வெங்காயத்துலேருந்து வர தண்ணி, அதனால் நீங்கள் பயப்பட தேவையில்ல. நீங்கள் லைட்டாக வந்து பல்ஸ் மோடில் சின்ன வெங்காயத்தை அரைச்சி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. இங்கே பாருங்கள். இப்போ இதை வந்து ஒரு தட்டில் நான் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கிறேன். பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரியுதா, ஒன்றும் பாதியமாக இருக்குது. இதை வந்து நான் ஒரு தட்டில் ஃபஸ்ட்டு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கிறேன். ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கிட்டு இது கூடயே வந்து பார்த்திங்கன்னா உப்பு வந்து ஒரு ஒன்றரை டேபிள் ஸ்பூன், மஞ்சத்தூள் கொஞ்சம், அது வந்து ஒரு ஒன் டேபிள் ஸ்பூன் அளவுக்கு. இது எல் இந்த வெங்காயம், உப்பு, மஞ்சத்தூள் ஃபஸ்ட்டு இதை நல்லா வந்து பிசைஞ்சிக்கிறேன். நீங்கள் வந்து உங்கள் கை வந்து ரொம்ப சென்சிட்டிவ் அப்படின்னீங்கன்னா நீங்கள் வந்து ஸ்பூன்லேயே வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஆனால் வடகம் செய்கிறதுக்கெலாம் வந்து பார்த்திங்கன்னா நல்லா வந்து ஹேண்ட்ஸ் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு நீங்கள் கையிலேயே போட்டு பிசையும் போது தான் அது வந்து ஒரு நல்லா வந்து உங்களால் மிக்ஸ் பண்ண முடியும்.
இந்த மாதிரி வந்து நல்லா மஞ்சத்தூள், உப்பு, அந்த சின்ன வெங்காயம்லாம் இருக்கு இல்லையா, இது எல்லாத்தையும் நல்லா பிசைஞ்சிக்கோங்க. நீங்கள் கட் பண்ணுற ஆளாக இருந்தால் நீங்கள் வந்து ரொம்ப நல்லா பிசையணும். அப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா அது நல்லா மிக்ஸ் ஆகும். இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு தட்டு எடுத்துக்கோங்க. அந்த தட்டில் வந்து பார்த்திங்கன்னா இந்த சின்ன வெங்காயம், மஞ்சத்தூள், உப்பு பரட்டி வச்சுருக்கோம்ல, அதை வந்து நல்லா பரவலாக போட்டு விட்டுக்கோங்க. நீங்கள் எவ்வளோ குவான்டிட்டி எடுக்கிறீங்களோ அதுக்கு அதுக்கு பிடிக்கிற அளவுக்கு நீங்கள் வந்து தட்டு எடுத்துக்கோங்க. நான் சின்ன தட்டாகவே எடுத்திருக்கேன். நான் கொஞ்சம் தான் பண்ணுறேன். நீங்கள் பெரிய அளவில் நீங்கள் பண்ணுறதா இருந்தால் தாம்பூலம் தட்டு மாதிரி பெருசாக எடுத்துக்கோங்க. இதே தட்டு தான் நம்ம லாஸ்ட் வரைக்கும் யூஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ அந்த அள அந்த மாதிரி ஒரு தட்டு எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி பரப்பி வச்சுட்டுங்க. நல்லா பரப்பி வச்சதை அப்படியே வந்து நல்லா உச்சி வெயில் அடிக்கணும். அந்த வெயிலில் கொண்டு போயிட்டு இதை வச்சிடுங்க. வச்சுட்டு சாயந்தரம் போல் எடுத்துடலாம். நான் வந்து இது வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக ஒரு பதினோரு மணி இருக்கும். பதினோரு மணி அளவில் நான் இதை கொண்டு போயிட்டு நான் மொட்டை மாடியில் வச்சுட்டேன். நாலு மணிக்கு மேலே அதை திருப்பியும் நான் கொண்டு வந்துட்டேன். நான் வைக்கும்போது எந்த கலரில் இருக்குது இங்கே பாருங்கள். நல்லா வந்து அந்த ஈரம், அதாவது தண்ணியாக இருந்ததுல அதெல்லாம் போயிட்டு இந்த பதத்தில் இருந்துச்சு. அதாவது பிடிக்கலாம் அந்த மாதிரி பதத்தில் வந்து இருந்துச்சு. இப்போ இது கூடயே வந்து பார்த்திங்கன்னா தாளிப்பு வடகத்துக்கு சேர்க்க வேண்டிய பொருள்லாம் சேர்த்துக்கலாம். நல்லா தட்டி எடுத்த பூண்டு, உளுந்து, கடுகு, சோம்பு, சீரகம், வெந்தயம். வெந்தயமும் சீரகமும் ஒரு ஒரு டேபிள் ஸ்பூன் எடுத்திருக்கேன். சோம்பு வந்து ஒன்றரை டேபிள் ஸ்பூன் எடுத்திருக்கேன். கடுகு வந்து ரெண்டு டேபிள் ஸ்பூன் ஃபுல்லாக எடுத்திருக்கேன். உளுந்தும் ரெண்டு டேபிள் ஸ்பூன் ஃபுல்லாக எடுத்திருக்கேன். பூண்டு வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒன்றரை பூண்டு அளவு எடுத்து நல்லா நசுக்கி வச்சுருக்கேன். கருவேப்பிலை பார்த்திங்கன்னா ஒரு கை கொத்து வந்து சேர்த்துருக்கேன். இப்போ இது எல்லாத்தையும் போட்டு இது கூடவே வந்து பார்த்திங்கன்னா விளக்கெண்ணெங்க, விளக்கெண்ணெய் வந்து சேர்க்கணும். அதுக்கு முன்னாடி வந்து நான் இங்கே பெருங்காயத்தூள் சேர்த்துக்கிறேன். பெருங்காய தூள் வந்து பார்த்திங்கன்னா நான் போட்டிருக்க அந்த அரை கிலோ வெங்காயத்துக்கு ஒரு அரை ஸ்பூன் வந்து பெருங்காயத்தூள் போதும். பெருங்காயத்தூளும் சேர்த்துட்டு இது கூடயே வந்து பார்த்திங்கன்னா விளக்கெண்ணெய் சேர்த்துக்கலாம். நான் இது போட்டிருக்க இந்த அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து ஒரு ரெண்டுலேருந்து மூணு ஸ்பூன் மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் விளக்கெண்ணெய் சேர்த்துக்கிறேன். ஃபஸ்ட்டு வந்து நீங்கள் கொஞ்சமாகவே சேர்த்துக்கோங்க. இதுக்கப்புறம் ஈரப்பதம் குறையும் போது நம்ம விளக்கெண்ணெய் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். நான் எப்போ சேர்க்கணுன்றதை இந்த வீடியோலையே சொல்கிறேன். வீடியோவை ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா தான் இந்த ப்ராசஸை உங்களால் பண்ண முடியும். அதனால் வீடியோ வந்து ஃபுல்லாக பாருங்கள். இப்போ இந்த எண்ணெயெல்லாம் போட்டு நல்லா எல்லாத்தையும் சேர்த்து நல்லா பிசைஞ்சிக்கிறேங்க.
இது முதல் நாள் பண்ணுற ப்ராசஸ். இது எல்லாமே நம்ம வந்து முதல் நாள் பண் பண்ணுற ப்ராசஸ். இது எல்லாத்தையும் நல்லா சேர்த்து பிணைஞ்சிக்கணுங்க. பிணைஞ்சிட்டு இந்த மாதிரி நடுவில் ஒன்றா கூட்டி எல்லாத்தையும் போட்டு நல்லா ப்ரெஸ் பண்ணணும். அழுத்தி வச்சிடணும். நீங்கள் ஒரு குட்டி பாத்திரத்தில் வச்சாலும் சரி, இல்லை இதே தட்டிலே வச்சாலும் சரி, இந்த மாதிரி நல்லா கும்பலாக வச்சு நல்லா டைட்டாக அழுத்தி விடணும். அப்போ உள்ளே வந்து பார்த்திங்கன்னா ஒரு ப்ராசஸ் நடக்கும். அது அந்த ஈரம்லாம் வந்து அந்த விளக்கெண்ணெய்லாம் ஊற்றிருக்கோம்ல, அதெல்லாம் சேர்ந்து வந்து கொஞ்சம் கொஞ்சமாக அது வந்து வடகம் தாளிக்கிற வடகத்தோட ஸ்மெல்லு வந்து நாளைக்கு வந்து பார்த்திங்கன்னா அப்படியே கம கமன்னு வரும். அதை அப்படியே அமுத்தி விட்டுட்டு ஒரு தட்டை போட்டு மூடி வச்சுட்டு ஓவர் நைட் அப்படியே விட்டுருணுங்க. மறுநாள் காலைல பார்த்திங்கன்னா இது இப்படி இருக்கும். இதை வந்து என்ன பண்ணணும்னா திருப்பியும் உடச்சிடணும். இப்போ வந்து நான் வந்து தொட்டு பார்க்கும்போது பார்த்திங்கன்னா அந்த விளக்கெண்ணெய் வந்து என் கையில் படுது. அதனால நான் விளக்கெண்ணெய் சேர்த்துக்கல. உங்களுக்கு வந்து இந்த நீங்கள் சேர்த்துருக்க விளக்கெண்ணெய் பத்தலை அப்படின்னா இது ஒரு மாதிரி ட்ரையாக இருக்கும். அதனால நீங்கள் இன்னும் கொஞ்சம் கூட விளக்கெண்ணெய் சேர்த்துக்கலாம். திருப்பியும் என்ன பண்ணுறேன்னா இது டே டூ. திருப்பியும் இந்த இடத்துல என்ன பண்ணுறேன்னா நல்லா வந்து அது எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து பிசைஞ்சிட்டு உருண்டை உருண்டையாக பிடிச்சி கொண்டு போய் நம்ம வெயிலில் காய வைக்கணுங்க. போர் அடிக்குதான்னு தெரியல, இதே காமிச்சிட்ருக்கேன் அப்படின்றதுனால. ஆனால் வந்து பார்த்திங்கன்னா இதுதாங்க ப்ராசஸ் வந்து இதுதான். நீங்கள் வந்து இதே மாதிரி பண்ணால் தான் உங்களோட வடகம் வந்து நீங்கள் வருஷக்கணக்கில் வச்சு யூஸ் பண்ண முடியும். இந்த மாதிரி ஈஸியாகவும் சிம்பிளாகவும் எனக்கு தெரிஞ்சு யாரும் பண்ணதில்லை. எங்கள் அம்மாவும் பண்ணுவாங்க. அது ஒரு பெரிய ப்ராசஸ். எங்கள் அம்மா இந்த வருஷம் வந்து வடகம் போட்டாங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு அந்த ப்ராசஸையும் எடுத்து காமிக்கிறேன். அவங்க வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட அவங்க செஞ்சு வச்ச வடகம் வந்து பார்த்திங்கன்னா அஞ்சு வருஷத்துக்கிட்ட இருந்தது. இப்போ ஏன் நான் இதை இந்த உருண்டையை உடச்சி உடச்சி காமிச்சேன்னா, நீங்கள் இந்த உருண்டையை ஃபஸ்ட்டு பிடிக்கும்போது பார்த்திங்கன்னா லேசாக பிடிக்கணும். லேசாக பிடிச்சி லைட்டாக தொட்டாலே அது உடையணும். அந்தளவுக்கு லேசாக தான் பிடிச்சி வைக்கணும். டே டே செகண்ட் அன்னைக்கு அந்த உருண்டையை வந்து லேசாக பிடிச்சிக்கணும். அப்போ உடைக்கும் போது சாஃப்டாக இருக்கணும். இந்த மாதிரி வந்து நீங்கள் எல்லா உருண்டையும் எத்தனை உருண்டை வருதோ அத்தனை உருண்டை பிடிச்சி வச்சுக்கோங்க. எங்கள் அம்மா செஞ்சது வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஃபைவ் இயர்ஸ் வச்சுருந்தாங்கங்க. அது வந்து எப்படி இருக்கும்னா அப்படியே கல் மாதிரியே இருக்கும். எங்கள் அம்மா கொடுத்த வடகம் வந்து பார்த்திங்கன்னா காலியானதுக்கப்புறம் வந்து எனக்கு வந்து இந்த காரக்குழம்பு மீன் குழம்புலலாம் எங்கள் அம்மா வடகம் கொடுத்ததுனால அதுவே யூஸ் பண்ணி பழகிடுச்சு. சரி, கடைக்கு ஒரு நாள் போயிருந்தேன். கடையில் வந்து வடகம் சொல்லிட்டு விற்கிறாங்க, நிறைய இடத்துல விற்கிறாங்கங்க. அதை போயிட்டு ஒரு நாள் நான் வாங்கிட்டு வந்தேன். அதில் வெறுமே வெங்காயத்தை கட் பண்ணி போட்டிருக்காங்க, பூண்டு கட் பண்ணி போட்டிருக்காங்க. ஒரு தாளிப்புக்கு தேவையான எந்த பொருளுமே இல்லை. நீங்கள் வேணால் கடையில் போயிட்டு வாங்கி பாருங்கள். இந்த வீடியோவில் இருக்க பொருட்களையும் பாருங்கள். எதுலேயுமே வந்து சேமான பொருள் இல்லை. மேபி தரம் அதிகமாக இருக்க பொருட்களில் இருக்கலாம். நான் வாங்க நான் வந்து ஒரு ரெண்டு மூணு பேக்கெட் வாங்கிட்டேன். ஒரு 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 சில ஒரு சூப்பர் மார்க்கெட்லேயும் வாங்கினேன், ஒரு சின்ன கடைங்கள்லேயும் வாங்கினேன். எந்த கடையிலையும் வந்து பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு எங்கள் அம்மா கொடுத்த அளவுக்கு வாசமும் எங்கள் அம்மா கொடுத்த அளவுக்கு அந்த தாளிப்பும் இல்லை. இங்கே பாருங்கள், இப்போ வந்து எல்லா எல்லா வடக உருண்டையும் நான் பிடிச்சி வச்சுட்டேன். இதை கொண்டு போயிட்டு வந்து பார்த்திங்கன்னா திருப்பியும் இன்றைக்கி நான் வெயிலில் வைக்க போகிறேன். வெயிலில் வச்சுட்டு திருப்பியும் சாயந்தரமாக வீட்டுக்கு எடுத்துகிட்டு வந்துட்டு இந்த மாதிரி அமுக்கி எல்லா உருண்டையும் உடச்சிட்டு இந்த மாதிரி அமுக்கி நைட் எடுத்து வச்சுட்டேன். திருப்பியும் மறுநாள் காலையில் டே த்ரீ டே த்ரீ அன்றைக்கி திருப்பியும் நம்ம இதை உடச்சி விடணுங்க. திருப்பியும் வந்து உருண்டையை உடச்சி விடணும். திருப்பியும் வந்து விளக்கெண்ணெய் வேணும்னா லைட்டாக நீங்கள் சேர்த்துக்கலாம். இதுக்கப்புறம் நிறைய விளக்கெண்ணெய் சேர்த்துக்க வேண்டாம். திருப்பியும் உருண்டை பிடிச்சி வைக்கணும். ரிப்பீட் இதே தாங்க நம்ம பண்ணிகிட்ருப்போம். தேர்ட் டேக்கு அப்புறமேட்டு நம்ம அது பண்ண தேவையில்ல. இப்போ ஃபஸ்ட்டு டே வந்து நம்ம லேசாக உருண்டை பிடிச்சி வச்சோம்ல, சக் இப்போ வந்து பார்த்திங்கன்னா நல்லா உருண்டையை டைட்டாக பிடிச்சி வைக்கணும். வாசனை வந்து பார்த்திங்கன்னா இப்பயே நம்ம யூஸ் பண்ணலாம், அந்த அளவுக்கு தான் கம கமன்னு வாசனை வருது தாளிப்பு வடகம். என்ன சொல்லிட்டு இருந்தேன்னா, இந்த கடையில் விற்கிறதும் இது எங்கள் அம்மா கொடுத்ததையும் பார்த்திங்கன்னா பயங்கர டிஃப்ரென்ஸாக இருக்கும். அதனால தான் வந்து சரி நம்மளே பண்ணிக்கலாம், நம்ம வீட்டுக்குன்ட்டு பார்க்குறப்ப வந்து பார்த்திங்கன்னா இந்த அளவு கரெக்டானதாக தான் இருக்கும். இந்த மாதிரி நான் திருப்பியும் வந்து எல்லா உருண்டையும் பிடிச்சி வச்சு கொண்டு போய் மொட்டை மாடியில் காய வச்சாச்சு. காய வச்சுட்டு திருப்பியும் ஈவினிங்காக எடுத்துகிட்டு வந்து பார்த்திங்கன்னா அந்த உருண்டையோட சைஸே கொஞ்சம் கம்மியாக இருக்குங்க காஞ்சி. இப்போ என்ன பண்ணணுன்னா அந்த உருண்டையை வந்து உடைக்காமல் திருப்பியும் அழுத்தி அழுத்தி டைட்டாக பிடிக்கணுங்க. பிடிச்சி கொண்டு போயிட்டு திருப்பியும் மறுநாள் காலையில் காய வைக்கணும். இதுக்கப்புறமேட்டு வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் எதுவுமே பண்ண தேவையில்ல. டெய்லியுமே உங்களுக்கு வந்து வ வடகம் வந்து ஆல் ஆல்மோஸ்ட் ரெடி. ஆனால் இதை நம்ம வருஷக்கணக்கில் எடுத்து வைக்கணும்ல, அதனால் நம்ம வந்து தட்டில் வடவத்தை தூக்கி போட்டு தூக்கி போட்டால் டங் அப்படின்னு சவுண்டு கேட்கணும். அந்த அளவுக்கு காய வைக்கணும். அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு பத்து நாளைக்கு நீங்கள் மொட்டை மாடியில் எடுத்துகிட்டு போயிட்டு நல்லா வெயிலில் காய வச்சு காய வச்சு எடுத்துகிட்டு வந்து வீட்டில் ஸ்டோர் பண்ணி வச்சிங்கன்னா இந்த வடகம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒன் இயர் வரைக்கும் தாராளமாக நம்ம வச்சு யூஸ் பண்ணலாம். மீன் குழம்பு, காரக்குழம்பு, வத்தக்குழம்பு, இந்த மாதிரி நிறைய இதுக்கு வந்து நீங்கள் இதை யூஸ் பண்ணலாம். மீன் குழம்போட வாசனமே வாசனையே மாறுங்க நீங்கள் தாளிப்பு வடகம் யூஸ் பண்ணுறப்ப.
இதுக்கப்புறம் நான் என்ன சொல்கிறதுன்னு தெரியல. கண்டிப்பாக நீங்கள் இந்த வீடியோவை பார்த்து உங்களுக்கு தேவையான அளவு தாளிப்பு வடகம் நீங்கள் வீட்டிலேயே செய்வீங்கன்னு சொல்லிட்டு நான் எதிர்பார்க்குறேன். அப்படி செஞ்சீங்கன்னா எப்படி வந்துச்சுன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்கள். அப்புறம் GAYATHRI KARTHIK சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்னோடய அடுத்த வீடியோவில் வந்து பார்த்திங்கன்னா பொட்டேட்டோ வத்தல், உருளைக்கிழங்கு வத்தல் எப்படி பண்ணுறதுன்றதை போட்டிருக்கேன். அது கண்டிப்பாக நெக்ஸ்ட் வீடியோவில் வரும். மறக்காமல் என் சேனலை பாருங்கள். பாய், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.